ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பேயாழ்வார் அருளி செய்த இரண்டாம் திருமொழி 11வது பாசுரத்திலிருந்து. கொஞ்சம் இப்படி இருக்கு இந்த பாசுரம். கடை நின்று அமரர் கழல் தொழுது நாளும் இடை நின்ற இன்பத்தராவர் புடை நின்ற நீரோதமேனி நெடுமாலே நின் அடியை ஆர் ஓத வல்லார் அவர் அப்படின்னு நினைக்கிறார். அவர் என்ன சொன்னார்? காவடியேன் பட்ட கடை அப்படின்னு 10வது பாசுரத்தை முடித்தார். அதில் என்னன்னா, அடியேன் பட்ட கடை, நான் கண்ட கீழ்மைகளெல்லாம் பெருமாள்கிட்ட சொல்கிறார், அவற்றையெல்லாம் நீர் போக்க வேண்டும்னு முடித்தார். ஸோ அந்தாதியாக இருக்கிறதுனால படையில் ஆரம்பிக்கிறார். படை சாரி கடை நின்று, நான் பட்ட கடை, இப்போ கடை நின்று அமரர் கழல் தொழுது, அமரர் இதர தேவதாந்தரங்களை கடை நின்ற தூரத்திலேருந்து தொழுது நாளும் இடை நின்ற இன்பத்தராவர். அவளுக்கும் இப்படி சேவிச்சாலும் அவளுக்கும் சில சுகங்கள்லாம் கிடைக்கிறது. ஆனால் இடை நின்ற இன்பம் அது நிரந்தரமானது இல்லை, தற்காலிகமான இன்பத்தை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். கடை புடை நின்ற, புடை நின்ற சுற்றி வர இருக்கிற இந்த உலகை சுற்றி இருக்கிற நீரோதமேதி நெடுமாலே, சுற்றி இருக்கிற கடல் போன்ற மேனி திருமாலை நெடுமாலை அர்த்தமாக உங்களுக்கு. நின்னடியை ஆர் ஓத வல்லார் அவர், உன்னுடைய திருவடியுடைய மேன்மையை யார் நன்றாக ஓதக்கூடியவர்கள் சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு முடிக்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். கடை நின்று அமரர் கழல் தொழுது நாளும் இடை நின்ற இன்பத்தராவர் புடை நின்ற நீரோதமேனி நெடுமாலே நின்னடியை ஆர் ஓத வல்லார் அவர். அவர் அவர் இவர் என்று இல்லை அரவணையான் பாதம் வணங்கி ஏத்தாதார் எண்ணில் பலரும் செழுங்கதிரோன் செழுங்கதிரோன் ஒன்மலரோன் செங்கதிரோன் ஒன்மலரோன் நுண்ணுதலோன் அன்றே தொழுந்தகையார் நாளும் தொடர்ந்து.
அவர் இவர் என்றில்லை அரவணையான் பாதம் எவர் வணங்கி ஏத்தாதார். யார்தான் அந்த பெருமானுடைய அரவணையான் திருவடிகளை யார்தான் ஏத்தவில்லை, அவர் இவர் என்றில்லை அப்படின்னு லிஸ்ட்டு போட முடியாது அப்படின்னு சொல்ல வர்றார். வேற ஒன்றும் இல்லை. அவர் இவர் என்று இல்லை அரவணையான் பாதம் எவர் வணங்கி ஏத்தாதார் எண்ணில். யோஜனை பண்ணி பார்த்தா பலரும் ரொம்ப பேர் பண்ணியிருக்கா. அந்த பலரில் செங்கதிரோன் ஒன்மலரோன், இதில் செங்கதிரோன் நொன்மலரோன் இருக்கணும். செங்கதிரோன் ஒன்மலரோன் கண்ணுதலோன் அன்றே. செழுங்கதிரோன் அப்படின்னு சூரியனை சொல்கிறார். ஒன்மலரோன் தாமரையில் அமர்ந்திருக்கும் பிரம்மாவை சொல்லுகிறார். கண்ணுதலோன் நெற்றிக்கண்ணுடைய சிவபெருமான் சொல்லுகிறார். அவர்களெல்லாம் என்ன பண்ணுறா? தொழுந்தகையார். அவர்கள் இந்த பெருமானை தொழுகின்ற ஒரு பழக்கத்தை கொண்டவர்கள், தயாரான பண்புடையவர்கள். நாளும் தினமும் எப்பொழுதும் தொடர்ந்து இடைவிடாமல் அன்றே. அவர்களே இப்படி இருக்கா, அப்பப்போ யார் இவர் எவர் இவர் என்று சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னு முடிக்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். அவர் இவர் என்று இல்லை அரவணையான் பாதம் வணங்கியே தாதார் எண்ணில் பலரும் செழுங்கதிரோன் ஒன்மலரோன் கண்ணுதலோன் அன்றே தொழுந்தகையார் நாளும் தொடர்ந்து. தொடர்கெடுத்த மால் யானை சூழ்கயம் புக்கு அஞ்சி படரெடுத்த பைங்கமலம் கொண்டு அன்று இடர் அடுக்க ஆழியான் பாதம் பணிந்ததன்னே வானவர்கோன் பாழிதான் எய்திற்று பண்டு. பண்டுன்னா முன்னொரு காலத்தில் இன்னும் தொடரடுத்த மால் யானை, மால் யானைன்னா பெரிய யானை, தொடரெடுத்தனா அந்த சங்கிலி தொடர்னா சங்கிலி தொடர் இழுத்துன்னு போகிற அந்த பெரிய யானையான அந்த கஜேந்திரன். சூழ்கயம் புக்கு, பெரிய சூழ்னா ரொம்ப சுற்றளவில் பெரிதான அந்த நீர்நிலையில் புக்கு புகுந்தது. படர் எடுத்த பைங்கமலம், அது எடுத்த அந்த பெரிய தாமரை. அப்போ என்னாச்சுன்னா அஞ்சி வேற ஒன்றும் இல்லை, அந்த சமயத்தில் அந்த முதலை அதனுடைய காலை கவ்விற்று. அதனால் இந்த பைங்கமலத்தை அதனுடைய செவ்வி மாறாதே பெருமானிடம் சேர்க்க முடியுமோ என்பதற்கு அஞ்சி அப்படின்னு அர்த்தம். கொண்டு கமலம் கொண்டு அன்று இடர் அடுக்க அதுபட்ட இந்த மனக்கலக்கத்தை போக்குவதற்காக ஆழியான் பாதம் பணிந்ததன்றே. இந்த ஆழியான் சக்கராயுதத்தை ஆயுதமாக கொண்ட பெருமானுடைய திருவடிகளை பணிந்தது அல்லவா? புரியுதா? படிக்கிறேன் நான். அன்றே வானவர்கோன் பாழிதான் எய்திற்று. வானவர்கோன் பாழி, பாழின்னா பெருமானுடைய இருப்பிடம், வானவர்கோன் பாழியான இருப்பிடமான வைகுந்தத்தை அடைந்தது அல்லவா அப்படின்னு படிக்கலாமா? தொடர்கெடுத்த மால் யானை சூழ்கயம் புக்கு அஞ்சி படர்கெடுத்த பைங்கமலம் கொண்டு அன்று இடர் அடுக்க பாழியான் பாதம் பணிந்ததன்றே. வானவர்கோன் பாழிதான் எய்திற்று பண்டு. பண்டிப் பெரும்பதியாகி பழிபாவம் கொண்டு இங்கு வாழ்வாரை கூறாதே. என் திசையும் பேர்த்தகரம் நான்குடையோன் பேரோதி பேதைகாள் தீர்த்தகரராமின் திரிந்து. பண்டின்னா இந்த வயிறு, அதனை பெரும்பதி பெரும்பண்டி பண்டி இப்பெரும் பண்டி பெரும்பதியை ஆக்கி வயிற்றைய பெரிய ஊராக ஆக்கி விடுகிறான். நல்லா சாப்பிட்டு, அதான் பண்டி பெரும்பதியை ஆக்கி பழிபாவம் கொண்டு, பாவங்கள் பழிகளை கொண்டு இந்த இங்கு வாழ்வாரை, இங்கிருக்கிற மானிடர்களை கூறாதே, அவர்களை பணியாதே, அவர்களை ஏத்தாதே, புகழ்ந்து பேசாதே. என் திசையும் பேர்த்து அகரம் நான் குடையான் பேரோதி. இந்த உலகத்தை எல்லாம் எல்லா எட்டு திசைகளிலும் புகழை உடைய அந்த பெருமானுடைய நான்குடையான் பேரூதி அவனுடைய திருநாமங்களை சொல்லி பேதைகள் தீர்த்தகரா திரிந்து திரிந்து தீர்த்தகரர் ஆமீன். திரிந்துன்னா எல்லா திவ்ய தேசங்களில் உள்ள பெருமாள்களை சேர்த்து தீர்த்தகரர் ஆமீன். தீர்த்தகரர்னா சுத்தமானவர்களாகுன்னு அர்த்தம். இல்லை அந்த மாதிரி புண்ணிய நல்ல என்ன சொல்கிறது, புனித நீராடி சுத்தமானவர்களாகுங்கள் சொல்கிறேன். படிக்கலாம் இருக்கிறேன். பண்டி பெரும்பதியாக்கி பழிபாவம் கொண்டு இங்கு வாழ்வாரை கூறாதே. எண்டிசையும் பேர்த்து அகரம் நான் குடையான் பேரோதி பேதைகள் தீர்த்தகரராமின் திரிந்து.
திரிந்தது வெஞ்சமத்து தேர்கடவி அன்று பிரிந்தது சீதையை மான் பின்போய் புரிந்ததவும் கண் பள்ளி கொள்ள அழகியதே நாகத்தின் தன்பள்ளி கொள்வான் தனக்கு. இப்படி படிக்கல. வெஞ்சமத்து மகாபாரத யுத்தத்தில் தேர்கடவி திரிந்ததுவும், அர்ஜுனுடைய தேரை ஊற்றி இங்கும் அங்கும் திரிந்ததுவும், அன்று மான் பின் போய் மாரீச்சமான் பின்னால் போய் சீதையை பிரிந்ததுவும், சீதையை பிரிந்தது, அதனால் அங்கும் அங்கும் திரிந்ததுக்கப்புறம் என்னாச்சு? கண் பள்ளி கொள்ள புரிந்ததவும். கண் பள்ளி கொள்ளனா தூங்கலாம்னு ஆசைப்பட்டானாம் பெருமான். இங்கே தேர் தடவி சென்றான், திரிந்தான். சீதையை பிரிந்தான், அதனாலும் திரிந்தான். அவனுக்கு தூக்கம் வந்தது, தூங்கணும்னு ஆசைப்பட்டான், புரிஞ்சுக்கலாம். புரிந்ததுவும் நாகத்தின் தன்பள்ளி கொள்வான் அழகியதே தனக்கு. போய் பாம்பில் போய் படுத்துன்னு இருக்கிறேன், இது என்ன ஒரு அழகான விஷயமா அப்படின்னு கேட்குறார். வேற ஒன்றும் இல்லை, படிக்கலாமா? திரிந்தது வெஞ்சமத்து தேர் கடவி அன்று பிரிந்தது சீதையை மான் பின்போய் புரிந்ததவும் கண்பள்ளி கொள்ள அழகியதே நாகத்தின் தன்பள்ளி கொள்வான் தனக்கு. தனக்கு அடிமைப்பட்டது தான் அறியான் ஏலும் மனத்தடைய வைப்பதாம் மாலை வனத்திடரை ஏரியாம் வண்ணம் இயற்றும் இது வல்லால் மாரியார் பெய்கிற்பார் மற்று. ஒரு உதாரணம் சொல்கிறார். காட்டில் ஒரு பகுதியை ஏரியாக மாற்றணும்னு பெரிய பள்ளம் போட்டு வச்சான். அது ஒண்டி தான் நம்ம பண்ணலாம். ஆனால் மழை பெஞ்சால் தானே, யார் மழையை பெய்விப்பார் அப்படின்னு முடிக்கிறார். அந்த மாதிரி தான் வனத்திடரை அப்படின்னா புரியுது உங்களுக்கு. காட்டில் ஒரு பகுதியை ஒரு பெரிய ஏரியாக வேண்டும், அதுக்காக பெரிய பள்ளம் தோண்டி எல்லாம் ஏற்பாடும் பண்ணியாச்சு. ஆனால் அது எப்போ ஏரி ஆகும்? மழை பெய்தால்தான். யார் மழை பெய்ய வைப்பார் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். இது என்ன, இதுக்கு எப்படி ஈக்குவலண்ட்? தனக்கடிமைப்பட்டது தான் அறியான் ஏலும், தனக்கடிமைப்பட்டது தான் அறியானேலும் அப்படின்னு இப்படி கூட புரிஞ்சுக்கலாம். பெருமானே, உமக்கு நான் அடிமை என்பதை என்னால் நான் இன்னும் புரிஞ்சுக்கலை.
அது அடிப்பட்டே நீளும் மனத்தடைய மாலை மனத்தடைய வைப்பதாம். பெருமான மனசில் வச்சுக்கிறது, அது ஒண்டி தான் பண்ண முடியும் நம்ம. இப்போது நமக்கு பக்தியை தர வேண்டியது அந்த பெருமாளுடைய வேலை, அதைத்தான் சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த மனத்தடைய மாலை மனத்தடைய வைப்பது எப்படிப்பட்ட காரியம்? அந்த காட்டு பகுதியில் ஒரு ஏரி பண்ணுறதுக்காக ஒரு பள்ளம் வெட்டி வைக்கிறது போல தான் காரியம். ஆனால் மழை பெய்ய வேண்டியது பெருமானால், அதே மாதிரி நமக்கு பக்தியை கொடுக்க வேண்டியது பெருமான். நாம் செய்யக்கூடிய சின்ன காரியம் திருமாலை மனத்தடைய வைப்பது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. புரிய வைக்கிறேன், புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். தனக்கடிமைப்பட்டது தான் அறியான் கேலும் மனத்தடைய வைப்பதாம் பாலை. பெருமாளுக்கு அடிமை என்று நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பெருமானை மனத்தில் நிறுத்தி கொள்ளுங்கள். அவன் உங்களுடைய மனத்தை பக்தி என்னும் நீரால் நிரப்புவான் அப்படின்னு. வனத்திடரை ஏரியாம் வண்ணம் இயற்றும் இதுவல்லால் மாரியார் பெய்கிற்பார். யார் மழை பெய்ய வைப்பார் மற்று அப்படின்னு. அடுத்த பாசுரம். மற்று ஆர் இயலாவர், மற்று ஆர் இயலாவர் வானவர்கோன் மாமலரோன் சுற்றும் வணங்கும் தொழிலானை ஒற்றை பிறையிருந்த செஞ்சடையான் பின் சென்று மாலை குறையிருந்து தான் முடித்தான் கொண்டு. இங்கேருந்து படிக்கலாம். வானவர்கோன் அப்படின்னா இந்திரன், மாமலரோன் பிரம்மா, சுற்றும் வணங்கும் தொழிலானை, இவர்களெல்லாம் சுற்றி வணங்குகின்ற அந்த அற்புத காரியங்களை செய்து கொண்டிருப்பதே தொழிலாக கொண்ட பெருமானை. அவன் ஒரு சேஷ்டிதங்கள் செய்கிறான், இவர்கள் வரம் கொடுக்கிறான் பெருமான். இதுதான் அந்த தொழிலும் பெருமானுக்கு. அதான் இப்படி எழுதியிருக்கார். வானவர்கோன் மாமலரோன் சுற்றும் வணங்கும் தொழிலானை. அதான் இப்போ என்னாச்சு? ஒற்றை பிறையிருந்த செஞ்சடையான், பிறையிருக்கு சந்திரசூடி சிவபிரான், பின் சென்று பெருமாள் பின்னால் சென்றான். பெருமாள் பின்னால் சென்று மாலை குறையிறந்து திருமால்கிட்ட என் கையில் கபாலம் ஒட்டின்றிருக்கு, அதை போர்க்க வேண்டும், போக்க வேண்டும், கபால மோட்சம் தர வேண்டும் என்று இறந்தான். விழுந்து தான் தான் முடித்தான், தன்னுடைய பாவத்தை போக்கிக் கொண்டான் சிவபிரான். இதை மற்ற ஆர் இயலாவர், இந்த காரியத்தை மற்ற எவரால் செய்ய முடியும் அப்படின்னு மற்ற ஆர் இயலாவர், மற்ற ஆர் இயலாவர், அதான் அர்த்தம். மற்ற ஆர் இயலாவர் வானவர்கோன் மாமலரோன் சுற்றும் வணங்கும் தொழிலானை ஒற்றைப் பிறை இருந்த செஞ்சடையான் பின் சென்று மாலை குறை இறந்து தான் முடித்தான் கொண்டு. கொண்டது உலகம் குறள் உருவாய் கோள்ளரியாய் ஒன் திரலோன் மார்வத்து உயிர் வைத்தது. உண்டதுவும் தான் கடந்த ஏழுலகே தாமரை கண்மால் ஒரு நாள் வான் கடந்தான் செய்த வழக்கு. வேற ஒன்றும் இல்லை, குறள் உருவாய் வாமனனாய் சென்று கொண்டது உலகம், இந்த உலகத்தை மாவலிடமிருந்து ஏற்றுக்கொண்டான், பெற்றுக்கொண்டான். கோளரியாய் அழகிய நரசிம்மனாய் ஒன்திரலோன் ரொம்ப கம்பீரம் மிக்க அந்த இரணியனுடைய மார்வத்து அவனுடைய மார்பில் உயிர் வைத்தது. நகத்தை வைத்தான், மார்பை கிழித்தான். அதுக்கப்புறம் தான் கடந்த ஏழு உலகே உண்டது. தான் கடந்தான், கடந்தான திருவிக்கிரமனாக அளந்தான். அந்த உலகத்தையே இவன் உண்டான். உலகே தாமரை கண், இதெல்லாம் தாமரை கண் மேலொரு நாள், தாமரை கண் தான் இருக்க புண்டரீகாட்சன் மேலூர் முன்னொரு நாள். இதெல்லாம் வான் கடந்தான் செய்த வழக்கு. வான் கடந்தான் அப்படின்னு பெரிய வார்த்தை எழுதியிருக்கா. ஆகாசத்தளவுக்கு புகழை உடைய, பெரும்புகழை உடைய, ரொம்ப உயர்வான புகழ்களை உடைய அந்த பெருமான் செய்த வழக்கு, இதெல்லாம் அவனுடைய லீலைகள், சேஷ்டிதங்கள் அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாமா நம்ம? கொண்டது உலகம் குறள் உருவாய் கோளரியாய் ஒன்திரலோன் மாறுவத்து உயிர் வைத்தது. உண்டதுவும் தான் கடந்த ஏழுலகே தாமரை கண்மால், தாமரை கண்மால் ஒரு நாள் புண்டரீகாட்ச பெருமான் தாமரை கண்மால் ஒரு நாள் வான் கடந்தான் செய்த வழக்கு. அடுத்த பாசுரம். வழக்கன்று கண்டாய் வலிச்சகடம் செற்றாய் வழக்கொன்று நீ மதிக்க வேண்டாம் குழக்கன்று தீவிளவின் காய்க்கு எரிந்த தீமை திருமாலே பார்விளங்கச் செய்தாய் பழி. கொஞ்சம் வித்தியாசமான பாசுரம் இது. வலிச்சகடம் செற்றாய் அப்படின்னா உன்னுடைய காலை உதச்சி சகடாசுரனை நீ வதம் செய்தாய். அது வழக்கன்று, இது உன்னுடைய தன்மை இல்லவே பெருமாறேங்கிற. ஏன் தன்மை இல்லை? மிருதுவான உன்னுடைய பாதத்தை நீ நொந்து கொண்டு வலித்து கொண்டு இந்த மாதிரி உடைத்தாயே, இது நல்லதில்லையே உனக்கு அப்படின்னு சொன்ன. அப்புறம் மேற்கொண்டு சொல்கிறார், குழக்கன்று தீவிளவின் காய்க்கு எரிந்த விளாங்கனியை பிரிப்பதற்காக இந்த மாதிரியாக வந்த வத்சாசுரன் ஒரு கன்று வடிவில் வந்தான். அவனுடைய பின்னங்காலை பிடித்து விளாங்கனியை பிரிப்பதற்காக அந்த மரத்தின் அந்த கபிதாசுரன் என்கிற அந்த அரக்கன் இருந்த அந்த விழாமரத்தின் மேலே வீசினான். இதுவும் சரியில்லையே சுவாமி, உம்முடைய கை நோகாத உமக்கு, அதுவும் வழக்கன்று கண்டாய் அப்படின்னு ரெண்டு வழக்கன்று கண்டாய், இது சரியில்லைன்னு. அதே சமயத்தில் இப்போ சொல்கிறார், வழக்கொன்று நீ மதிக்க வேண்டாம், இதெல்லாம் நீ செய்யக்கூடாத காரியம் என்று நீ நினைக்க வேண்டாம். ஏனென்றால் பார்விளங்கச் செய்தாய் பழி. இந்த உலகு பார்னா உலகு, இந்த உலகு உஜ்ஜீவிக்க வேண்டி இந்த மாதிரியான தீய காரியங்களை செய்தாய். தீமை திருமாலேன்னு கூப்பிடுறார். இதெல்லாம் பார்க்கறதுக்கு உன்னுடைய தன்மைக்கு உவ்வாதாக இருந்தாலும் இந்த பழியை ஏற்றாய். ஏனென்றால் இந்த உலகம் இந்த உலகத்தை உஜ்ஜீவிப்பதற்காக நீ இதை செய்தாய். அதான் அர்த்தம். படிக்கலாமா? வழக்கன்று கண்டாய் வலி சகடம் செற்றாய், வழக்கொன்று நீ மதிக்க வேண்டா, குழக்கன்று தீவிளவின் காய்க்கெறிந்த தீமை திருமாலே பார்விளங்கச் செய்தாய் பழி. அப்புறம் பழிபாவம் கையகற்றி பல்காலும் நின்னை வழிவாழ்வார் வாழ்வராம் மாதோ, வழுவின்றி நாரணன் தன்னாமங்கள் நன்குணர்ந்து நன்கேத்தும் காரணங்கள் தாம் உடையார் தாம். யார் வாழ்வார், யாரெல்லாம் நன்றாக வாழ்கிறார்கள். வாழ்வாராம் மாதோன்னா மாதோன்னா அசைச்சொல், அதுக்கு அர்த்தம் எதுவும் கிடையாது. இவர்கள்தான் வாழ்வார்கள், வாழ்கிறார்கள், நன்றாக வாழ்கிறார்கள். யாரெல்லாம் அவன் பழிபாவம் கையகற்றி தன் மீது உள்ள பழிகளையும் பாவங்களையும் நீக்கி பலகாலும் நின்னை வழிவார்வார். பலகாலம்னா தொடர்ந்து உன்னை வழிபடுவார்கள், உன்னை ஆசிரியிப்பவர்கள், உன்னை சரணாக அடைந்தவர்கள். அப்புறம் அவர் ஒரு லிஸ்ட். அதுக்கப்புறம் வழுவின்றி தப்பில்லாமல் நாரணன் தன்னாமங்கள் திருமாலுடைய திருநாமங்களை நன்குணர்ந்து அவற்றின் பொருள் புரிந்து பொருளை உணர்ந்து கொண்டு நன்கு ஏத்தும் ஸ்பஷ்டமாக சொல்லுகின்ற காரணங்கள் தாம் உடையார். காரணங்களை இதுக்கு ஏன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு பண்ணுறது தான் காரணங்கள். நான் அந்த காரியத்தை ஏன் பண்ணுறேன், இதற்கான காரணம் என்ன என்று தெரிந்து அவர்கள். ஸோ ரெண்டு பேர் உம்மை தினமும் வழிபடுபவர், உன்னுடைய திருநாமங்களை தவறில்லாமல் தெளிவாகச் புரிந்து கொண்டு தெளிவாகச் சொல்லுபவர்கள்தான் வாழ்வாராம். இவர்கள்தான் நன்றாக வாழ்கிறார்கள். மாதோ அசை அப்பொருள் ஏதும் இல்லை. படிக்கலாம். பழிபாவம் கையகற்றி பல்காலும் நின்னை வழிவாழ்வார் வாழ்வராம் மாதோ. வழிவின்றி நாரணன் தன் நாமங்கள் நன்குணர்ந்து நன்கேத்தும் காரணங்கள் தாம் உடையார் தாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.